இலங்கையின் பொருளாதாரத்தில் பெருமளவு பங்கு வகிக்கக்கூடிய இந்த கால்நடை துறையானது கடந்த சில காலமாக மிகவும் நலிவுற்ற நிலையில் காணப்படுகின்றது. அதாவது 1980ஆம் ஆண்டு இலங்கையினுடைய பொருளாதாரத்திலேயே 9 வீதமாக காணப்பட்ட GDP ஆனது கடந்த 2023ஆம் ஆண்டு இந்த கால்நடை துறையானது 1.39 வீதமாக காணப்படுகின்றது. இதை பார்க்கும்போது இங்கே விளங்குகின்றது, தற்போது கடந்த காலத்திலே அண்மை காலங்களிலே இந்த கால்நடை துறைக்கு அதிகளவு அக்கறை செலுத்தாததன் காரணமாகத்தான் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. அதாவது சொல்லப்போனால் இலங்கையிலே வளர்க்கப்படுகின்ற கால்நடைகளுக்கு போதிய அளவு உணவு பற்றாக்குறைதான் மிகவும் பிரதானமாக காணப்படுகின்றது. இலங்கையிலே வளர்க்கப்படுகின்ற இந்த கால்நடைகளானது இரண்டு விதமாக வளர்க்கப்படுகின்றது. ஒன்று கலாச்சார ரீதியாகவும் மற்றையது வர்த்தக ரீதியாகவும் வளர்க்கப்படுகின்றது. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் உலர் வலயத்திலே காணப்படுகின்ற கால்நடைகள், அதாவது காலங்காலமாக வளர்க்கப்படுகின்ற இந்த நாட்டு இனங்கள் அவற்றுக்குரிய மேய்ச்சல் தரை இல்லாததன் காரணமாக மிகவும் அழிவடைந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. இதனால் கடந்த வாரம் முல்லைத்தீவு, mannar, வவுனியா போன்ற பிரதேசங்களிலே எங்களால் வன வள திணைக்களத்துடன் கலந்துரையாடியதற்கு அமைவாக முல்லைத்தீவு மாவட்டத்திலே சுமார் 20,000 ஏக்கர்களை கால்நடைகளுக்கு, அதாவது நாட்டின கால்நடைகளுக்கு வளர்ப்பதற்கு மேய்ச்சல் தரையாக வழங்குவதற்கு வனவள திணைக்களம் இணங்கிக் கொண்டது. அதேபோல் வவுனியா மற்றும் mannar மாவட்டங்களிலும் அவர்கள் இணங்கிக் கொண்டார்கள். அதே போல வர்த்தக ரீதியாக மேற்கொள்ளப்படுகின்ற நல்லின கறவை மாடுகளுக்கு ஈர வலயத்திலேயே மேய்ச்சல் தரை அமைக்கப்பட வேண்டும். அதேபோல் உலர் வலயத்திலும் புற்கள் வளர்க்கப்பட்டு அவருக்குரிய தீவனங்கள் வழங்கப்பட வேண்டும். இவ்வாறு வளர்க்கப்படுவதற்கு நீர்ப்பாசன திணைக்களம், விவசாய திணைக்களம், சமநல அபிவிருத்தி திணைக்களம் போன்றவற்றின் உதவிகள் தேவைப்படுகின்றன.
Honorable Thilaganathan, you have one more minute.
கடந்த வாரத்திலே முல்லைத்தீவு, mannar, வவுனியா மாவட்டங்களிலே எங்களால் மேற்கொள்ளப்பட்ட கலந்துரையாடலின் போது எதிர்வருங்காலத்திலே அவர்களுடைய திட்டத்திலே, அதாவது கிரேசிங் லேண்ட் வழங்குவதற்கு ஒப்புக்கொண்டார்கள். அதாவது கிராஸ் கல்டிவேஷன் செய்வதன் மூலம் கால்நடைகளுக்கு தேவையான உணவை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதன்போது தகாத காலங்களில் சைலேஜினை உற்பத்தி செய்து கால்நடைகளுக்கு வழங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். அதேபோல் இந்த கால்நடை துறையிலே இலங்கையிலே 337 கால்நடை வைத்திய நிலையங்கள் காணப்படுகின்றன. பெரும்பாலான வைத்திய அலுவலகங்களிலே போதிய அளவு கால்நடை வைத்தியர்களை கடந்த காலத்திலே நியமிக்காதன் காரணமாகவும், கால்நடை எல்லோ போன்றவர்களை நியமிக்காதன் காரணமாகவும் இந்த சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்ட நிலையிலே காணப்படுகின்றது. எமது இந்த அரசாங்கத்திலே தற்போது கால்நடை வைத்தியர்களுக்கென புரிம்பாக சர்வீஸ் மினிட்ஸையும், அதாவது கால்நடை உத்தியோகத்திற்கான புறம்பான சேவை பிரமாண குறிப்புகளையும் வழங்குவதனூடாக இந்த இரண்டு தரப்புகளையும் ஊக்குவிப்பதனூடாக கால்நடை உற்பத்தியை, அதாவது பால் உற்பத்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்று நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இலங்கையிலே உற்பத்தி செய்யப்படுகின்ற பாலிலே 40% பாலானது இலங்கையிலே உற்பத்தி செய்யப்படுகின்றது. மிகுதி 60% பாலானது வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றது. இவ்வாறு இறக்குமதி செய்யப்படுகின்ற பாலானது, அதாவது
Honorable S. Thilaganathan, can you please wind up? Your time is up.
இறக்குமதி செய்யப்படுகின்ற பாலானது உண்மையிலேயே இந்த மனிதனுடைய ஆரோக்கியத்துக்கு உண்மையிலேயே உகந்ததாக சில வேளைகளே காணப்படுகின்றன. நாங்கள் எமது நாட்டினுடைய உள்ளூர் உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலம் மிகவும் ஆரோக்கியமான பாலை எமது நாட்டு மக்களுக்கு வழங்கி அவர்களுடைய தேக ஆரோக்கியத்தையும் அவர்களுடைய போசனை குறைபாடுகளை நிவர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும் என்று இந்த சபையிலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.